கொஸ்டின் நம்பர் ஆறில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு கொடுத்துட்டு பெருக்கி திருத்தி மதிக்கும் இன்பம்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு எப்பயுமே உயிரெழுத்தில் ஸ்டார்ட் பண்ணுற வேர்டு தான் வர வரணும். அதில் பார்த்தீங்கன்னா இன்பம்ன்ற வேர்டு நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். ஓகேங்களா? இன்பம் அப்படின்ற வேர்டு ஃபஸ்ட்டு வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? பெருக்கி தீ திருத்தி மதிக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லெட்டரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வல்லின எழுத்தா மெல்லின எழுத்து ஃபஸ்ட்டு வரணுமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வல்லின எழுத்துக்கள் என்ன, மெல்லின எழுத்துக்கள் என்னன்றதை தெரிஞ்சிடலாம். வல்லின எழுத்துங்கிறத நான் வான்னு எழுதுறேன். கசட தபர அப்படின்றது நமக்கு வல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஞன்ன ஞ நமன அப்படின்றத நமக்கு மெல்லின எழுத்துக்கள். அதாவது இதில் ஃபஸ்ட்டு வேர்டு என்ன சீரீஸில் ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கால ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஞால ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட்டு சா ஞாயிறுக்கு வர ஞால ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கப்போ நமக்கு ஃபஸ்ட்டு எந்த வேர்டு தான் வரப்போகுது? ஃபஸ்ட்டு வரப்போகிறது தா வரப்போகிறது. ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு பெருக்கி திருத்தி மதிக்கும்ல தான்ற வேர்டு தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ பேல ஆரம்பி சாரி தாள ஆரம்பிக்கிற வேர்டு பார்த்தீங்கன்னா திருத்தி அப்படின்ற வேர்டு செகண்ட் வரணும். ஓகேங்களா? திருத்தின்ற வேர்டு செகண்ட் வரணும். அதுக்கு நெக்ஸ்ட்டு வர போகிறது இந்த நா வச்சு வரணும். ஸோ அந்த நா வச்சு நமக்கு வேர்டு இல்லை. நெக்ஸ்ட்டு பான்ற வேர்டில் ஸ்டார்ட் ஆகணும். பாப்பா பிப்பி புப்பு பெப்பே பேன்ற வேர்டில் கொடுத்துருக்காங்க. பெருக்கி அப்படின்றது தேர்டு வேர்டாக வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோர்த்து வேர்டாக ஒரே ஒரு தான் இருக்குது, மதிக்கும்ன்ற வேர்டு வரணும். ஓகேங்களா? இப்போ இதுதான் நமக்கான அகரவரிசை. இன்பம் திருத்தி பெருக்கி மதிக்கும்ன்றதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆப்ஷன் பி அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி Maths with M M K Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதன்குமார். Thank you.